ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கனடா இது பிளான் வேறு வந்து கேன்சல் ஆகி போயிடுச்சுங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரிலக்கா, எனக்கு வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அடுத்துன்னே அப்படின்னு சொல்லிட்டே வந்து புரியல. இது வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு நான் வந்து வாங்கின ஒரு ப்ராஜெக்ட்டு, அது வந்து இப்போ எப்படி வந்து கேன்சல் ஆச்சுன்னே சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு அடி மேலே அடியாக வந்து விழுந்துட்டுருக்கு. இந்த மல்லி சனியன் எப்போ உள்ளே வந்ததோ நம்ம வீட்டுக்கு அப்போ இருந்து வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து கெட்ட நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து புலம்பிட்டு இருக்காரு. அந்த புலம்பல்லே வந்து எல்லாருமே வந்து புலம்பிட்டு இருக்கும்போதே வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு, என்னடா விஜய் நீ இப்படி உன்னை வந்து நான் இப்படி வந்து பார்த்ததே இல்லையே, எதுக்காகடா நீ வந்து இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு படுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்டதுமே நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அடுத்து வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவனை வந்து இப்படியே வந்து உசுப்பேத்தி விட்டால் தான் வந்து கரெக்டாக இருக்கும், அப்போ தான் வந்து இவனுக்கு வந்து மல்லியோட ஞாபகமே வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னுமே வந்து மல்லியை பற்றியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கனடா ப்ராஜெக்டை பற்றியும் வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி வந்து விட்டுட்டு இருக்காங்க. சரி எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து எக்கேடாச்சும் வந்து கெட்டுப்போ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விட முடியும். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து இந்த விஜய்க்கு வந்து ஒரு அறிவு கெட்டத்தனம் வந்து கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லைன்னு தான் சொல்லி சொல்ல முடியும். ஏன்டா அறிவே இல்லைன்னு சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்களா, ஆமாங்க, கட்டின பொண்டாட்டி வந்து ஜெயிலுக்கு வந்து போயிருக்காளே, போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தால் இவர் வந்து ஃபோனை வந்து தூக்கி போட்டு, ஐயோ கனடா ப்ராஜெக்ட் வேறு வந்து கேன்சல் ஆகிடுச்சு, கனடா விசா வேறு வந்து கேன்சல் ஆகிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து நான் வந்து முழிச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து இவர் வந்து மும்முரமாக வந்து இறங்கியிருக்காரு. என்னடா இவன்லாம் ஒரு புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்கே வந்து அவமானம் பண்ணும், வெக்க பண்ணும், வேதனை பண்ணும், தும்ப பண்ணும், துயரப்படணும், எல்லாத்தையுமே வந்து பண்ணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு ஜந்துவாக இருப்பார் போல் நம்ம விஜய். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து உள்ள ஒருத்தவங்க வந்து வராங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க. அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்கள் வந்து இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வருவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதிர்பார்த்தேன், ஆனால் நீங்கள் வந்து வரவே இல்லையே, என்ன காரணம், எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பார்த்து வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு, நான் எதுக்கு வரணும், அவள் வந்து யார், அவள் பண்ண தப்புக்கு அவள் தான் வந்து தண்டனை வந்து அனுபவிக்கணும், அவள்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் பார்த்தியா, என்னை வந்து செருப்பாலே வந்து நான் வந்து அடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, இந்த ஒரு வாட்டி வந்து மல்லியை மட்டும் வந்து காப்பாற்றி விடுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த பக்கமே வந்து மல்லியை வந்து கூட்டிகிட்டு வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு சாதகமாக வந்து பேசிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து ஒரு துளி அளவு கூட வந்து அவருக்கு வந்து மல்லி மேலே வந்து இறக்கமே வந்து வரலைங்க. எதுக்காகடா இந்த இறக்கம் வந்து வரல ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாகவே வந்து ஐடியா இல்லை. எதுக்காக வந்து கேட்குறேன்னா, மல்லி தான் வந்து எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து இவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் இல்லாமல் ஒரு கம்பெனியோட ஓனரு எப்படி வந்து உடனே வந்து அந்த அவங்களுடைய பேக்கில் இருந்ததுனால வந்து அவள் தான் வந்து எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு ஒரு கம்பெனியை வச்சு நடத்தவர் இப்படியா வந்து யோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு யோசனையாக இருக்குது பார்த்தீங்களா. அதுதாங்க வந்து நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து சொல்லலாம். முட்டாளுன்னா விஜய், விஜய்னா முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லலாம். மூலன்றதே வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பேசாமல் இந்த மல்லி வந்து அந்த வீட்டை விட்டே வந்து வெளியே போயிடலாம் இந்த பிரச்சனைக்கு. அப்படி இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியோ வந்து ராஜேஸ்வரி வந்து ஒரு நல்லது வந்து பண்ணி விட்டுருக்காங்க. அது என்ன நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் அந்த ஜெயிலே வந்து அவங்க வந்து கையெழுத்தை போட்டு நான் தான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அவர் எழுதி கொடுக்குறதுல வந்து சைனை வந்து போட்டு பேசாமல் ஜெயிலே வந்து இருந்துடலாமே இவ்வளோ டார்ச்சரை வந்து அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. சரி ஓகே, நம்ம மல்லி வந்து சைன் வந்து போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த போலீஸ் வந்து மிரட்டுறதை வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து சைன் போட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.